வணக்கம் மக்களே. பாருங்க, நாங்கள் இன்னைக்கு முக்கு கடலையில் ஒரு சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு இங்கே பாருங்க, ஒரு கைப்பிடி அளவு முக்கு கடலை நேற்றைக்கு நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை இனி குக்கரில் போட்டு குக்கரில் வச்சு வேக விடணும். பார்த்துருங்க. பாருங்க, இவ்வளவு தண்ணி சேர்த்து வேக விடணும். ஒரு 4 விசில் வைக்கணும். அந்த கடலைக்கு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவி வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் கறி மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், இவ்வளவு மஞ்சப்பொடி, இவ்வளவு தான் இதில் சேர்க்க போகிறது. பார்த்துடுங்க. பாருங்க, இதை வந்து நல்லா நைஸாக அரைக்க போகிறோம். பாருங்க, இவ்வளவு நைஸாக அரைச்செடுக்கணும். இது வந்து இட்லி, இடியாப்பம், தோசை அதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக நல்ல அழகாக இருக்கும். அந்த கடலை கறிக்கு இடியாப்பம் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுதுன்னு இந்த பவுலுக்கு, இது ஒரு பாத்திரம், இந்த பாத்திரத்துக்கு ஒரு 1.5 பாத்திரம் மாவு எடுத்துருக்கேன். பார்த்துடுங்க. அதுக்கு தண்ணி எப்படி சேர்க்க போகிறேன்னு பார்த்துடுங்க. கொஞ்சோண்டு பொடி உப்பு போட்டிருக்கோம். நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்க சூடு தண்ணி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைஸில் பண்ணுவாங்க, நாங்கள் இப்படி பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்படி கிளறி விடணும். நல்லா சூடு தண்ணியாகும், நீங்கள் கை வச்சு வர வீராதுங்க. இப்படி கரண்டி வச்சு தான் இதை கிண்டி எடுக்கணும். 4 விசிலு போட்டு இதை இறக்க போகிறோம். இடியாப்பத்துக்கு இட்லி குட்டம் வச்சுருக்கோம். பாருங்க, இடியாப்பத்துக்கு மாவு, இடியாப்பத்துக்கு தண்ணி சூடாவியாச்சு. பாருங்க, இடியாப்பம் புழிஞ்சு வச்சு வேக வச்சுருக்கோம். வேகட்டு. இனி வந்து வேக வச்சு வச்சுருக்க கடலையை அரைப்பெல்லாம் சேர்த்து கறி கடுகு தாளிக்கணும். இடியாப்பத்துக்கு இந்த பக்கம் வேக வச்சுக்கிட்டு சட்னி பண்ண சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்க்குறோம். கொஞ்சோண்டு கடுகு சேர்க்குறோம்.
கடுகு வெடிச்சாச்சு. கடலை சேர்த்து வேக வச்சு வச்சுருந்தோம்ல தண்ணி, அந்த தண்ணியும் அதுக்கு கூட சேர்க்கணும். பாருங்க, அரைச்சி வச்சுருக்கேன் அரைப்பு அது கூட சேர்த்து உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். எத்தனை பேருக்கு உங்களுக்கு வேணுமோ அது கணக்கு பண்ணி தண்ணி சேர்த்துக்கலாம். எங்களுக்கு இதுக்கு 3 பேர் கணக்காகி நான் வச்சுருக்கேன். பாருங்க, கொஞ்சோண்டு கல் பொடி உப்பு சேர்க்குறோம். இது சூப்பராக சுவையாக இருக்கும் பார்த்துருங்க. இடியாப்பத்துக்கு இடியாப்பம் வேக வச்சுருக்கேன். வெந்த உடனே எடுத்து இதை காட்டேன் எப்படி இருக்குன்னு. வேக வச்ச இடியாப்பம் வெந்தாச்சு. லைட்டுக்கு மாத்திரம் பாருங்க, சாஃப்டாக அழகாக பஞ்சு போல் இருக்குது பார்த்துருங்க. பாருங்க, சட்னி கொதிச்சாச்சு. பாருங்க, அருமையாக. இது வந்து ஈஸியாக நிமிஷத்தில் பண்ணிடலாம் பார்த்துருங்க. கடலை கோர வச்சு வச்சுருந்தா இதுக்கு வேறு எந்த பொருளுமே தேவையில்லை. மிளகுத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், தேங்காய், இவ்வளோ தான் இதுக்கு தேவை. சாஃப்டான இடியப்பமும் கடலைக்கறியும் சாப்பிட்டு பார்ப்போமா? இந்த கறி வந்து இடியாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும் பார்த்துருங்க. சாப்பிடுறதுக்கு நல்ல சூடு. அருமையாக இருக்குது. இதுபோல் பண்ணி பார்த்துட்டு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பிடி கடலைக்கு ஒரு பிடி தேங்காய் அவ்வளவு வச்சு, அந்த அளவு வச்சு உங்கள் தேவைக்கு எரிப்பு உப்பு எல்லாம் போட்டு பண்ணுங்கள். இடியாப்பம் கடலைக்கறி ரெடி ஆகிடுச்சு. வணக்கம். நாங்கள் சாப்பிட போகிறோம்.